வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நைட்டில் இருந்து இப்போ மார்னிங் வரைக்கும் ஃபேஸ்புக்கில் நம்ம அட்மினாக இருக்கிற குரூப்லேயும் சரி, வேறு சில குரூப்லேயுமே சரி, மணி அவர்களை பின்தொடரும் அர்ச்சனா அப்படின்ற மாதிரி சில விடயங்கள் ஆதாரத்தோட போட்டிருந்தார்கள். ஸோ அதை பற்றி கண்டிப்பாக நம்ம வந்து பேசலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி அவர்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படத்தில் இருக்காங்களா, சாண்டி அவர்களுக்கு என்னாச்சு, ஸோ அப்படின்ற ஒரு டாபிக் ஒன்று போய்கொண்டிருக்கு. அதில் நம்ம ஆரம்பத்தில் பார்த்த விடயத்தில் ஒரு விடயம் வந்து உண்மையாக இருக்கு. ஸோ ஜனனி அவர்கள், மணி அவர்கள், ஸோ அவங்களுடைய வாய்ப்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய தலைவர் 171ல எப்படி இருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜனனி அவர்கள் மொழி தாண்டி கலகி கொண்டிருக்காங்க. ஸோ இப்போ லேட்டஸ்டாக வருகின்ற இன்னொரு அப்டேட், சரிங்களா? ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட்டு வந்து மணி அவர்களை அர்ச்சனா அவர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா எதை வச்சு ஒரு இது ஒன்று அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மணி அவர்களுடைய இயல்பு, அதாவது மணி அவர்கள் இந்த விடயம் பண்ணுனா எனக்கு வந்து இப்படி ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், ஸோ நான் இப்படி பண்ணா இது இப்படி வியூ போகும், அப்படி எதையுமே திங்க் பண்ணாம ஸ்கிரிப்டட் இல்லாம, முக்கியமா ஸ்கிரிப்டட் இல்லாம மனசார பண்ணுகின்ற மனிதர் தான் மணி மாஸ்டர் அவர்கள். அவர் மனசார அப்படி பண்றபடியாத்தான் வந்து அந்த 100 நாள் ஆட்டத்துக்கு அப்புறம் அந்த அங்க போன நபர்களையே உச்சத்துல ராஜா மாதிரி ஷேர் போட்டு இருக்கிறது அப்படின்னா மணி அவர்கள். அதற்கு காரணம் எண்ணம் போல வாழ்க்கை, எந்த விதமான ஸ்கிரிப்டட் திங்கும் இல்லாம அவர் ரியலா இருக்காரு. உதாரணத்துக்கு Bigg Boss அப்போ 23 பேர் போனாங்க. அதுல 17-18 பேருக்கிட்ட இன்டர்வியூ கொடுத்தாங்க. அதுல மணி மாஸ்டரோட இன்டர்வியூக்கும் மீதி நபர்கள் இன்டர்வியூ கொடுத்த நபர்களோட இன்டர்வியூக்கும் இடையிலேயே டிஃப்ரெண்ட் இருக்கும். மணி அவர்கள்ட்ட எந்த ஒளிப்பு மறைப்பு இல்லை. மனுஷன் இதயத்தில் என்ன இருக்கோ அதை பேசுவார், சரிங்களா? அதுதான் அந்த ரியாலிட்டி அப்படின்றது மணி அவர்கள்ட்ட இருக்கு. அதே நேரத்தில் இன்னொரு விடயம், மணி மாஸ்டர் அவர்கள் நிறைய நல்ல விடயங்கள் பண்ணியிருக்காங்க, உதவிகள் பண்ணியிருக்காங்க. ஊனமுற்றோர்களுக்கு உதவுறது, ஊனமுற்றோர்களை போய் பார்ப்பது, அவர்களை மகிழ்விப்பது, அவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை பண்ணுவது, பெரியோர் முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இப்ப பல சோசியல் மீடியால இருக்கிற பல பேஜஸை மணி அவர்கள் இன்னொருத்தருக்கு எப்படி மோட்டிவேட் பண்ணாங்க, எப்படி உதவி செஞ்சாங்க, இன்னொருத்தர் வாழ்க்கையில் மணி அவர்களால் எப்படி ஒளியேற்றப்பட்டது, வெளிச்சம் வந்துச்சு அப்படின்னு பல பேர் இப்ப பேசி கொண்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்படி மணி அப்படின்றவர் வந்து பல பேருக்கு முன்னுதாரணமா இருக்காங்க. அது அவர் வந்து மனசார பண்றது. அப்ப அப்படியே இருக்கக்குள்ள இப்போ சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அர்ச்சனா அவர்கள் வந்து மணி அவர்களை பார்த்து தான் நேற்று ஏதோ ஒரு விடயம் பண்ணியிருக்காங்க போல இருக்கு, எங்கேயோ போய் அதை வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க போல இருக்கு. அப்போ அதை பார்த்துட்டு இப்போ வந்து டாக் வந்து மோஸ்ட் ஆஃப் the people வந்து எப்படின்னா, இவங்க மணி அவர்களை பார்த்துட்டு ஸோ மணி அவர்களுக்கு இதனால தான் கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி இவங்களும் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு மெமி கூட பார்த்தேன். அருணாச்சலம் படத்தில் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் பண்ணுறதுக்கும் செந்தில் சார் பண்ணுறதுக்கும் ஒரு மெமியெல்லாம் போட்டிருந்தாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது, எப்படியாவது யார் பண்ணாலும் பரவாயில்ல. ஸோ அதில் அது okay. But the reality, the real thing என்ன அப்படின்னா, மணி அவர்கள் ஒரு நல்ல விடயம் பண்ணக்குள்ள அது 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 வந்து எப்படியோ வெளியில் வரைக்குள்ள பெரிய பல விடயங்கள் வெளியில் வரல. அவர் பண்ண நல்ல விடயங்கள் தப்பித்தவரையும் 1 2 3 4 வெளியில் வந்திருக்கும். அதுலெல்லாம் அது ரியாலிட்டி தெரியும். முக்கியமாக அவருடைய ஸ்பீச்சில் எல்லாம் தெளிவு தெரியும். இந்த நடிக்கிற மாதிரியோ ஸ்கிரிப்டட் மாதிரியோ தெரியாது. அது பார்க்கக்குள்ளேயே நமக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? நம்மெல்லாம் கை குழந்தைகள் இல்லை நம்மளை ஏமாத்துறதுக்கு. ஸோ அப்போ அவர்கிட்ட அந்த ரியாலிட்டி இருக்கு. இது பண்ணால் இப்படி போகும் அப்படின்னு நினைச்சு பண்ணாமல் மனசார பண்ணுறவர் தான் மணி அவர்கள். அந்த விடயம் சில பேர்கிட்ட இல்லை அப்படின்றது அது உண்மை. சரிங்களா? பட் நல்லது பண்ணால் நல்ல உதவி தேவையானவர்களுக்கு போச்சுன்னா நல்லது தானே. ஓகே, இது மணி அவர்களை பார்த்து பல பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றத இப்போ பார்க்க முடியுது. இதுவே ரியல் வின்னர் யாருன்னு சொல்லி கொண்டிருக்கு. ஓகே, சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி மாஸ்டர் அவர்கள் அவருடைய இன்டர்வியூ என்ன தெளிவு, என்ன அந்த ஒரு ஷார்ப்பான பதில், என்ன ஒரு ஸ்டைலு, வேற மாதிரி இருக்கு. ஸோ அவருடைய இன்டர்வியூ ரீசெண்டாக வந்திருக்கு, பாருங்க. மணி மாஸ்டர் அவர்களை இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போட்டிருக்காங்க. பல பேருக்கு தெரியாது, ஷேர் பண்ணுங்க பல பேருக்கு. அவ்வளோ தூரம் அந்த டைம் வந்து அவ்வளோ தூரம் அதை பார்க்கக்குள்ள நமக்குள்ளேயே ஒரு மோட்டிவேஷன் வரும். அதுவும் அவர் சொல்லியிருப்பார் அவருடைய லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட் அப்படின்ற மாதிரி. அதே நேரத்தில் அந்த தடைகள், அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை எப்படி அவர் எடுத்துக்கிட்டார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்குள்ள நமக்குள்ள ஒரு வேற லெவலில் ஒரு மோட்டிவேஷன் வரும். பாருங்க கண்டிப்பா. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து இப்போ ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு விடயம் என்ன அப்படின்னா, சாண்டி அண்ணா அவர்கள் ஒஃபிஷியலி தலைவர் 171 சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய 171ல இருக்காங்க. நடிகராவா அல்லது கொரியோகிராஃபரானு தெரியல, எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே பண்ண சான்சஸ் இருக்கு. சரிங்களா? இப்போ படையப்பா படத்தில் வந்து கே.எஸ். ரவிக்குமார் சார் அவர்கள் வருவாங்கல்ல ஒரு பாட்டுக்கு. ஸோ அப்படி நிறைய புதுமைகள் நிறைய சம்பவங்கள் இருக்குன்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். சரிங்களா? இன்னும் எதுவுமே நடக்கல, பட் கேள்விப்பட்ட ஐடியா அப்படி இருக்கு அப்படின்னு. ஸோ சாண்டி மாஸ்டர் உறுதியாயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சத்யராஜ் சார் அவர்கள், திலீப் அவர்கள் மலையாள ஆக்டர். ஸோ அப்படி எக்கச்சக்கமான நட்சத்திரங்கள் நடிக்கிறாங்க. நம்ம ஆரம்பத்தில் சொன்ன பேர்களில் சில பேர்கள் இப்போ கன்ஃபார்ம் ஆகி கொண்டு வருது. அதில் சாண்டி மாஸ்டர் அவர்களுடைய பேர் கன்ஃபார்ம் ஆயிட்டு. அப்போ மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனனி அவர்கள் Bigg Boss 6 தமிழுக்கு போன ஜனனி அவர்களுடைய பேர் வந்து ஸ்ட்ராங்காக அடிபட்டுச்சு. அதே போல் மணியண்ணா அவர்களுடைய பேரும் அடிபட்டுச்சு. ஸோ சாண்டி மணியண்ணா அவர்கள் வந்து தலைவரோட தீவிரமான ரசிகர். ஸோ பல பேர் கேட்டது சாண்டி அண்ணா இருக்காங்க, மணி அண்ணா இருக்காங்களா தலைவர் படத்தில் அப்படின்னு. இது வரைக்கும் எந்த ஒஃபிஷியலான அப்படின்னு வரல. பட் அப்படி ஏன்னா இன்னும் நமக்கு இன்னும் 2 வீக் டைம் இருக்குது அந்த ஃபைனல் கேஸ்ட்டு நமக்கு கிடைக்கிற வரைக்கும். ஸோ அதுக்குள்ளே ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அதை விட ட்ரீட் வேறு எதுவுமே இல்லை. தலைவர் கூட மணியண்ணா அவர்களும் ஒரு பாட்டில் ஒரு ஸ்க்ரீனில் இங்கால பக்கம் மணியண்ணா, இங்கால பக்கம் சாண்டி அண்ணா, நடுவில் தலைவர் அப்படின்னா வேற மாதிரி இருக்கும். பார்ப்போம், நடக்க சான்சஸ் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் ஜனனி அவர்களோ மணி அவர்களோ தலைவர் படத்தில் இருப்பது தொடர்பாக எந்த கன்ஃபார்மான அப்படின்னு வரல. பட் சாண்டி மாஸ்டர் கன்ஃபார்ம் ஆயிட்டார். சரிங்களா? ஓகே, அடுத்தது ஜனனி அவர்கள். ஸோ நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், தமிழ் தாண்டி இப்போ தெலுங்குல ரெண்டு படங்கள் டோக்கில் போய் கொண்டிருக்கு. ஸோ அதில் வந்து இலங்கை பெண்ணாக நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன் போகுது. தெலுங்கானால நிறைய இலங்கை தமிழர்கள் இருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ மலையாளத்தில் கூட அவங்க நடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒன்று வருது. லியோல கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் வர்ஷா அப்படின்றவங்க மலையாளத்தில் இருக்கிறவங்க நடிச்சிருந்தாங்க. அவங்க வந்து ஜனனி அவர்களுடைய இப்போ நல்ல ஃப்ரெண்டு. ஸோ அண்ட் ஜனனி அவர்களுடைய ரீல்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாமே இப்போ மொழி தாண்டி அவங்களுக்கு போடுற ரீலெல்லாம் மில்லியனை தாண்டுது மக்களே. சரிங்களா? சில பேர் சொல்லுவாங்க Bigg Boss முடிஞ்சால் மக்கள் பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. 19 கோடி. ஆனால் 2 வருஷத்துக்கு முதல் வந்த பொண்ணு Bigg Boss சீசன் 6ல் இப்போவும் அந்த பொண்ணு என்ன பண்ணாலும் மில்லியன் கணக்கில் வியூ போகுது. இதுதான் உண்மையான ஃபேன் பேஸ் அப்படின்றது. சரிங்களா? அது பெய்ட் போட்டு காசு செட் பண்ணவங்களுக்கு எங்க அதெல்லாம் கிடைக்காது. ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள ஸோ அப்படி அவங்களுடைய ரீல்ஸ் வந்து வேற லெவலில் எல்லா இடமுமே பெரிய பெரிய நபர்கள் பார்க்குறாங்க. அதன் மூலம் ஜனனி அவர்களுக்கு மலையாளத்திலும் கூடிய சீக்கிரம் அவங்களுடைய படத்தோட அப்டேட் வரும் அப்படி என்பதான் கிடைக்கப்பெறுகின்ற தகவல். The real rising star Bigg Boss season 6 Janani ma'am அவர்கள். சரிங்களா? ஓகே, ஸோ இந்த வீடியோவில் இன்று கிடைத்த தகவலை சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.